மதிப்பிற்குரிய மகரம் ராசி நண்பர்களே, சகோதர சகோதரிகளே, உங்கள் அனைவருக்கும் எனது கனிவான வணக்கங்கள். மகரம் ராசி நண்பர்கள் அடிக்கடி நம்மளுடைய காணொலியை பார்த்துட்டு கேட்கக்கூடிய கேள்விகள் அப்படிங்கிறது, ஐயா நீங்கள் அடிக்கடி இந்த லாட்ரி சம்மந்தப்பட்ட வீடியோக்கள் கொடுக்குறீங்க, ஃபோர் டிஜிட்டல் அதிர்ஷ்ட எண்களெல்லாம் கொடுக்குறீங்க, ஆனாலும் மகர ராசிக்குன்னு ஒரு தனிப்பட்ட முறையில் ஒரு பொதுவான அதிர்ஷ்ட எண்கள் கொடுத்தால் நாங்களும் மூவ் பண்ணிக்கலாம்ல அப்படின்னு சொல்லி ஒரு எதிர்பார்க்குறோம் ஐயா, எங்களுக்கு சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி கேட்குறாங்க. ஐயா, பொதுவாக வந்து ராசிக்கு அதிர்ஷ்ட எண்கள் அப்படிங்கிறது ஆறு இலக்க எண்கள், நான்கு இலக்க எண்கள் அப்படிங்கிறது கொடுக்கலாம். ஆனால் அது பர்ஃபெக்டாக வேலை செய்யுமா அப்படிங்கிறது தான் தெரியாது. அது வந்து சுய ஜாதகங்களில் உங்களுக்கு நடக்கக்கூடிய தசை தசாபுத்திகள் அப்படிங்கிறது யோகமான தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருந்தால் கண்டிப்பாக நம்ம அதில் வந்து மூவ் பண்ணலாம், ஏதாவது ஒரு டயத்தில் நமக்கு அது கிடைக்கும் அப்படின்னு சொல்லி ஒரு நம்பிக்கையோடு இருக்கலாம். இப்போ ஜாதக ரீதியாக நமக்கு கஷ்டகாலங்கள் போயிட்டு இருக்குது, ஆகாத தசை தசாபுத்திகள் போயிட்டு இருக்குது, நிறைய விரைய செலவுகளை ஏற்படுத்தக்கூடிய அமைப்பில் நமக்கு போய்கிட்டு இருக்குது அப்படின்னு சொன்னால் அதில் வந்து நம்ம மூவ் பண்ணுறது மிகப்பெரிய தவறு. ஏன்னா ஏற்கனவே கஷ்டப்பட்டுட்டு இருக்கிறோம், இதில் அதை நம்பி வேறு பணத்தை வந்து விரயம் பண்ணி அதில் முதலீடு பண்ணி நம்ம அதில் வந்து சிரமப்படுறது அப்படிங்கிறது எந்த விதத்துலையும் ஏற்றுக்கொள்ள முடியாத ஒன்று. அதனால் நான் கேட்டுக்கிறதெல்லாம் சுய ஜாதகங்களை வந்து தெளிவாக பார்த்தீங்க அப்படின்னு சொன்னால் அதில் வந்து கண்டிப்பாக அந்த நாமயோகம் அப்படின்னு சொல்லி ஒன்று இருக்கும். இருபத்தேழு நாமயோகங்களில் ஏதாவது ஒரு நாமயோகத்தில் தான் ஒரு ஜாதகர் ஜனிச்சிருப்பார். அப்போ அந்த நாமயோகம் அப்படிங்கிறது அவங்களுக்கு ஒரு யோகாதிபதி கிரகத்தை கொடுக்கும், ஒரு அவயோக கிரகத்தையும் கொடுக்கும். அப்போது யோகாதிபதியினுடைய நட்சத்திரங்கள் தான் நமக்கு பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அப்போ யோகாதிபதியினுடைய தசை தசாபுத்திகள் போய் கொண்டிருக்கின்ற காலகட்டத்தில் கண்டிப்பாக அவருடைய கஷ்டங்கள் தீரும், அவர் எதிர்பார்த்தது நடக்கும், அவருக்கான தொழில் விஷயங்கள், வேலை விஷயங்கள், அவருடைய வருமானங்கள் அப்படிங்கிறதெல்லாம் சிறப்பாக இருக்கும். அவர் நினச்ச மாதிரியான ஒரு லைஃப் செட்டில்மெண்ட் அப்படிங்கிறது அந்த காலகட்டத்தில் தான் நடக்கும். இப்போ அவயோக தசை போயிட்டு இருந்துச்சு அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக இழப்பீடுகள் அப்படிங்கிறது அதிகமாக இருக்கும். என்ன பண்ணினாலும் என்ன செஞ்சாலும் நஷ்டம் நஷ்டம் நஷ்டம், தொட்டது துலங்க மாட்டேங்குது, காசு பணம் கையில் தங்க மாட்டேங்குது. நானும் எவ்வளவோ கஷ்டப்பட்டு வேலை பார்த்து வருமானம் சம்பாதிக்கிறேன், வருமானம் வருதையா கைக்கு வந்தது வாய்க்கு எட்ட மாட்டேங்குது அப்படின்ற மாதிரியான ஒரு சுச்சுவேஷனில் நிறைய பேர் போயிட்டு இருப்பாங்க. இதுக்கெல்லாம் ஒரு காரணம் உண்டு. அதனால் வந்து உங்கள் சுய ஜாதகங்களை நாமயோகத்தை கரெக்டாக செக் பண்ணி பாருங்க. ஒரு உதாரணத்துக்கு நான் சொல்கிறேன். இப்போ இதே இது மகர ராசி, நீங்கள் ஏதோ ஒரு லக்னத்தில் பிறந்திருக்கிறீங்க, உங்களுக்கு வந்து இந்த நாமயோகத்தில் வந்து சுபம் அப்படிங்கிற ஒரு நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்கன்னு வச்சுக்கோங்க. இந்த சுபம் நாமயோகத்துக்கு சூரியன் தான் யோகாதிபதி. அப்போ இந்த சுபம் நாமயோகத்தில் பிறந்தவங்க எல்லாருக்குமே சூரியன் யோகாதிபதியாக வருகின்ற பொழுது அவருடைய நட்சத்திரங்கள் அப்படிங்கிறது கார்த்திகை, உத்திரம், உத்திராட நட்சத்திரம் பர்ஃபெக்டாக நல்லா வேலை செய்யும். அப்போ இந்த நட்சத்திர நாட்கள்லாம் எப்போ வருதோ, இந்த நட்சத்திரம் எப்போயெல்லாம் வருதோ அந்த நட்சத்திர நேரங்களில் வந்து குறிப்பிட்டு போய் நம்ம ஒரு பர்ஃபெக்டாக ஒரு நல்ல விஷயங்கள் அப்படிங்கிறது, நம்மளுடைய பர்சனல் விஷயங்கள் அப்படிங்கிறது, ஒரு பண பரிமாற்றம், குடுக்கல் வாங்கல், ஒரு பேங்கில் லோன் சம்மந்தப்பட்ட விஷயங்கள் அப்படிங்கிறது, மற்றபடி உங்களுக்கான ஒரு லைஃப் செட்டில்மெண்ட்டில் என்ன தேவையோ அதை அந்த நட்சத்திர நாளில் போய் மூவ் பண்ணி நம்ம அதுக்கு ட்ரை பண்ணோம் அப்படின்னு சொன்னால் கண்டிப்பாக வாய்ப்பு கிடைச்சிரும்.
இது நிறைய பேர் வந்து அந்த மாதிரி என்கிட்ட ஜாதகம் பார்த்து அந்த யோக நட்சத்திர புள்ளிகளை தேர்ந்தெடுத்துக்கிட்டு அவங்க கண்டிப்பாக வின் பண்ணியிருக்கிறாங்க. புரியுதுங்களா? ஒரு வேலையே கிடைக்காத நபர் அந்த வேலைக்கு அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருடைய யோக நட்சத்திரத்தை அன்னைக்கு வேலைக்கு ட்ரை பண்ணி அவர் போயிருக்கிறார். ஒரு நல்ல சம்பளத்தில் போய் உட்காந்துருக்கிறார். நிறைய பிரச்சனைகள் வேலை செய்கிற இடத்துல இருக்குது, அதை எப்படி தீர்க்கிறதுன்னு சொல்லி அவர் தவதாயப்பட்டு இருக்கிற ஒரு நேரத்தில் வந்து அன்னைக்கு அவருடைய யோக நட்சத்திரத்தை அன்னைக்கு அவருடைய மேல் அதிகாரிகள்கிட்ட பேசுகின்ற பொழுது அவருக்கான ஒரு பெனிஃபிட் கிடைச்சிருக்குது. அப்போ அவருக்கு ஒரு ஒரு சக்ஸஸான காரியம் அப்படிங்கிறது அவருடைய நட்சத்திர நாளில் மூவ் பண்ணுகின்ற பொழுது இப்படியாக நட்சத்திரங்கள் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். அப்போ அந்த நேரத்தை குறிப்பிட்டு நம்ம பயன்படுத்திக்கிறோம் அப்படிங்கிறது தான். அதனால் அந்த சுபம் நாமயோகம் அப்படிங்கிறது கார்த்திகை உத்திரம் உத்திராடம் நட்சத்திரங்கள் அப்படின்றத யோக நட்சத்திரங்களாக எடுத்துக்கிட்டு இதில் யோக புள்ளியே கார்த்திகை நட்சத்திரம் தான். அப்போ இந்த சுபம் நாமயோகத்தில் பிறந்தவங்களுக்கு கார்த்திகை நட்சத்திரத்தன்னைக்கு செய்யக்கூடிய அனைத்து வேலைகளும் சூப்பராக முடியும் அர்த்தம். அவர் எடுத்த காரியம் கட்டாயம் வெற்றி தான், தொட்டது துலங்கக்கூடிய அமைப்பு அப்படிங்கிறது. நீ என்ன வேணாலும் முயற்சி பண்ணி பாருங்க, கண்டிப்பாக அது நடக்கும். அதே தான் அந்த நாளில் தான் அந்த லாட்ரி வாய்ப்புக்கும் ஒரு முயற்சி பண்ணுங்க, ஒரு அதிர்ஷ்ட வாய்ப்புக்கும் முயற்சி பண்ணுங்க. மற்ற நாட்களெல்லாம் விட்டுருங்க. முப்பது நாள் நீங்கள் ட்ரை பண்ணி காசை செலவழிக்கிறதுக்கு உங்கள் யோக நட்சத்திரத்தை தேர்ந்தெடுத்து மாதத்தில் ஒரு நாள் ட்ரை பண்ணுங்கள். இப்போ கார்த்திகை நட்சத்திரம் யோக யோக நட்சத்திரம் யோக புள்ளி, இதில் தான் சூரியன் ஆரம்பம் அப்படிங்கிறது. அப்போ அந்த நட்சத்திரம் பர்ஃபெக்டாக பவராக இருக்கும், அன்னைக்கு முயற்சி பண்ணுங்கள். அந்த மாதிரி இது ஒரு உதாரணத்துக்கு இந்த சுபம் நாமயோகத்தை சொல்லியிருக்கிறேன். மற்றபடி உங்கள் சுய ஜாதகங்களில் செக் பண்ணி பார்த்தீங்கன்னா நீங்கள் எந்த நாமயோகத்தில் பிறந்திருக்கீங்களோ அந்த நாமயோகத்தை த கண்டுபிடிச்சி அதுக்கான யோகாதிபதி அபயோகியை கண்டுபிடிச்சி அந்த நட்சத்திரங்களை தேர்ந்தெடுத்து போகணும் அப்படின்னு சொல்லி அர்த்தம். அதே மாதிரி இன்னொரு விஷயம் இருக்குது, கரணம் அப்படிங்கிற ஒரு விஷயம் இருக்குது. அப்போ எந்த கரணத்தில் பிறந்திருக்கிறோமோ அந்த கரணநாதனுடைய நட்சத்திரம் பர்ஃபெக்டாக வேலை செய்யும். தீராத பிரச்சனை கூட அந்த நட்சத்திரத்தை அன்னைக்கு கரணநாதனுடைய நட்சத்திரத்தை அன்னைக்கு நம்ம மூவ் பண்ணோம்னா அந்த பிரச்சனையை பற்றி பேசணும்னா தீந்துரும். இதுவும் சில பே சில பேரோட வாழ்க்கையில் நடந்திருக்குது. என்கிட்ட ஜாதகம் பார்த்தவங்கள்ட்ட வந்து நடந்திருக்குது. அப்போ நான் வந்து கரெக்டாக கொடுப்பேன். அப்போ அந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரம் எது, கர்ணநாதனுடைய கோவில் எது, எப்போ என்ன பண்ணணும் அப்படிங்கிற விஷயங்களை வந்து எப்படி கர்ணநாதனை பலப்படுத்துறது அப்படிங்கிற விஷயங்களெல்லாம் தெளிவாக நம்ம செஞ்சிட்டோம்னா தோற்கவே மாட்டோம், தோல்விகள் இல்லை. இந்த கர்ணநாதனுடைய நட்சத்திரத்திலையும் நம்ம மூவ் பண்ணிக்கலாம். இப்படியான பல விஷயங்கள் உண்டு. அப்போ மகர ராசிக்கு தான் இப்போ நம்ம ஒரு பலன் சொல்கிறோம். இந்த பலன் அப்படிங்கிறது ஒரு பொதுவான பலனாக கொடுத்துருக்குறோம். இதில் வந்து ஒரு பொதுவான ஆறு இலக்க எண்களும் நான் கொடுத்துருக்கிறேன். நிறைய நண்பர்கள் என்கிட்ட கேட்டுக்கொண்டதற்கு இணங்கத்தான் இதை நான் கொடுத்துருக்கிறேன். அதே மாதிரி இந்த பதிவை வந்து நீங்கள் விருப்பம் இருந்தால் முழுசாக பார்த்து தெரிஞ்சுக்கங்க, விருப்பம் இல்லைன்னா விட்டுருங்க. சரிங்களா நண்பர்களே? அப்போ இந்த லாட்ரி அதிர்ஷ்ட எண்கள் வாய்ப்புகள் நம்ம மூவ் பண்ணால் கிடைக்குமா கிடைக்காதா அப்படிங்கிறது நம்ம ஜாதகம் முடிவு பண்ணும். பொதுவான ஒரு விஷயத்தில் வந்து நம்ம பொது பலனில் வந்து முயற்சி பண்ணலாம் தாராளமாக அப்படிங்கிறது தான். கிடைச்சா ஏற்றுக்கலாம், இல்லையா விட்டுறலாம்.
அப்போ அதன் அடிப்படையில் வந்து இப்போ மகர ராசிக்கு கடந்த காலகட்டத்தில் ஏழரை சனியில் நிறைய கஷ்டப்பட்டோம், நிறைய பிரச்சனைகளை எதிர்கொண்டு படாத பாடுபட்டு வாழ்வா ஷாவா அப்படிங்கிற போராட்டத்தை கடந்து நம்ம இப்போ வந்திருக்கிறோம். நிறைய மகர ராசி நண்பர்கள் தொழிலெல்லாம் பார்த்தீங்கன்னா எக்கச்சக்கமான நஷ்டப்பட்டு ஊரை விட்டு ஓடி எங்கேயோ ஒரு பக்கம் இருக்கிறோம். அந்த கடனை கட்ட முடியாமல் செஞ்ச தொழிலெல்லாம் விட்டுட்டு பல பேர் இன்னும் அந்த தொழிலுக்குள்ள கடந்து மாண்டுக்கிட்டு தான் இருக்கிறாங்க. என்னடா பண்ணுறது, என்னைக்காவது மேடேறிடுவான் அப்படின்னு சொல்லி பல பேருக்கு அப்படி இந்த மாதிரி நடந்திருக்கு, நடந்துக்கிட்டு தான் இருக்குது இப்பயும். அப்போ தொழிலை போட்ட முதல்ல எடுக்க முடியாமல் தவியாக தவிச்சிட்டு கிடக்கிறோம். சில பேர் விட்டுறலாமா, அந்த தொழிலை விட்டுட்டு வேறு தொழிலுக்கு போயிடலாமா, வேறு வேலைக்கு போயிடலாமா, இப்படியான விஷயத்துலலாம் இப்போ நம்ம மகர ராசி நண்பர்கள் கஷ்டப்பட்டுட்டு இருக்காங்க. குடும்பத்துலேயும் அதே மாதிரி தான் வருமான பற்றாக்குறை, செலவுக்கு மேலே செலவு, வரவு ஒரு பங்குன்னா செலவு ஒம்பது பங்காக இருக்குது. என்ன பண்ண முடியும்? அப்படி ஒரு இக்கட்டான சூழ்நிலை, உடல் ரீதியாக பிரச்சனைகள், மருத்துவ செலவுகள், இந்த ஏழரை சனியில் படாத பாடுபட்டு மீண்டு வெளியில் வந்திருக்கோம். ஏதோ பகவான் செயலால், சனி பகவான் அருளால் கொஞ்சம் மீண்டு வெளியில் மறை வர்ற மாதிரி நமக்கு ஒரு தோற்றம் தெரியுது இல்லையா? ஒரு மாற்றம் ஏற்படுற மாதிரி தெரியுது. அப்போ இந்த மாற்றத்தை நம்ம பயன்படுத்தி தாராளமாக நமக்கான நல்ல வாய்ப்புகளை பயன்படுத்திக்கிறணும்னு அர்த்தம். அப்போ இந்த மகர ராசி நண்பர்கள் இனிமேல் என்ன பண்ணணும்? உங்களுக்கு சாதகமான சூழ்நிலையில் கிரக அமைப்புகள் இருக்குது. இப்போ குருபவன் ஆறுல இருந்து அவர் பார்க்கக்கூடிய பத்தாம் இடம் வலுப்பெறுது இல்லையா? பத்தாம் இடம் வலுப்பெறுது, பன்னிரெண்டாம் இடம் வலுப்பெறுது, ரெண்டாவது வந்து குடும்பஸ்தானம் வலுப்பெறுது. குடும்பஸ்தானத்தில் ராகு பகவான் வேறு வந்து இருக்கிறாரு. ராகு ரெண்டில் இருக்குது அப்படிங்கிற சிறப்பு இல்லை என்றாலும் கூட கும்பத்தில் ராகு இருப்பது ரொம்ப ரொம்ப சிறப்பு. எப்படினாலும் வருமானத்தை பெருக்கிடுவார், எந்த சூழ்நிலை கையில் காசு பணத்தை கொண்டு வந்துடுவார். அப்போ குருவனுடைய பார்வையும் குடும்பஸ்தானத்துக்கு ராகு பகவானுடைய வீட்டில் விழுகிறனால ராகு வந்து எதையுமே பிரம்மாண்டமாக செஞ்சு வைப்பார். நல்லா பேசுவோம், நல்லா வியாபார தொடர்பில் நல்லா ஈடுபடுவோம், நல்லா சம்பாதிப்போம், எந்த ஒரு மாற்று கருத்தும் இல்லை. இனிமேல் தான் நம்ம அடுத்தடுத்து மூவ் பண்ணி போக போகிறோம். மகர ராசி நண்பர்களுக்கு அடுத்து வரக்கூடிய காலகட்டங்கள் அப்படிங்கிற சனி பகவான் மூணில் வேறு இருக்கிறாருங்களா, உபஜயஸ்தானத்தில் இருக்கிறாரு. ரெண்டரை வருஷத்துக்கு சகாய சனியாக செயல்படுவார். நல்ல விஷயங்கள் தான். அப்போ மகர ராசி நண்பருக்கு பர்ஃபெக்டாக ஒரு ரெண்டரை வருஷத்துக்குள்ளே அடித்து பிடிச்சி வந்துருங்க, அடித்து பிடிச்சி வந்துருங்க. வாய்ப்புகள் வரும், நல்ல நல்ல வாய்ப்புகளெல்லாம் வரும். கண்டிப்பாக அதுலேருந்து மூவ் பண்ணி மீண்டும் வெளியில் வந்துருங்க. அசால்ட்டாக இருந்துறாங்க. திட்டம் போடுங்க, இதை இப்படி பண்ணணும், இப்படி போகணும், இப்படி செய்யணும் அப்படின்னு சொல்லி திட்டம் போடுங்க. வரவு செலவு கணக்கு பார்த்து பார்த்து பண்ணுங்க. என்ன வருமானம் வருது, என்ன செய்யறோம் அப்படின்னு பார்த்து பார்த்து பண்ணுங்க. அதே சமயத்தில் யாரையும் நம்பி இனிமேல் பயணிச்சிடாதீங்க. அடுத்தவங்கள்ட்ட ஐடியா கேட்டுறாதீங்க. இந்த அடுத்தவங்கள்ட்ட ஐடியா கேட்குறத நமக்கு ஒரு மிகப்பெரிய பிரச்சனையாயிரும். உங்களுடைய சுய புத்தியை பயன்படுத்துங்க. நீங்களே யோசனை பண்ணுங்க, உட்காந்து யோசனை பண்ணுங்க, என்ன செய்யலாம்னு சொல்லி பாருங்கள். உங்களுக்காக ஒரு நல்ல மைண்டு வரும். ஏன்னா இந்த காலகட்டத்தில் உங்களுக்கு ஒரு நல்ல ஒரு மைண்டு வேலை செய்யும். ஏன்னா பட்டதெல்லாம் போக முடியாது சாமி, இப்போ தான் நம்ம மீண்டும் வெளியில் வந்திருக்கோம் அப்படிங்கிற ஒரு இது உங்களுக்கு தோணிக்கிட்டு இருக்கு இல்லையா இல்லையா? அப்போ இனிமேல் நம்ம எப்படி இருக்கணும் அப்படிங்கிற அந்த மைண்டு வேலை செய்யும். அப்போ உங்களுக்கு சாதகமான அமைப்பில் பல நன்மைகளை, மாற்றங்களை, ஏற்றங்களையும் தரக்கூடிய அமைப்பில் தான் கிரக அமைப்பில் இருக்குதே தவிர மற்றபடி உங்களை வந்து இன்னும் கஷ்டப்படுத்துகிற மாதிரியான சூழ்நிலைகள் இல்லை. அப்படி ஒரு கஷ்டகாலம் இருக்குது அப்படின்னு சொன்னால் உங்கள் சுய ஜாதகத்தை கண்டிப்பாக செக் பண்ணி பாருங்கள். உங்கள் சுய ஜாதகத்தை என்கிட்ட பார்க்கணும்னு சொன்னால் தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தி ஒம்பது எழுபத்தொம்போது நூற்றி எழுபத்தொம்போது தொண்ணூற்றி மூணு அறுநூற்றி முப்பத்தொம்போது எழுபத்தி ஒம்பது நூற்றி எழுபத்தொம்போது இந்த நம்பருக்கு வாட்ஸ்அப் பண்ணி கொடுங்க. கண்டிப்பாக உங்களுடைய ஜாதகத்தை திதி, வாரம், நட்சத்திரம், கரணம், நாமயோகத்தின் பிரகாரம் கரெக்டாக ஆய்வு செய்து உங்களுக்கான யோக தசை தசாபுத்திகள் எப்படி இருக்குது, எப்போ வரும், இப்போ என்ன நடந்துக்கிட்டு இருக்கு, உங்கள் ஜாதக ரீதியாக எந்த கோவிலுக்கு போனால் நமக்கு பிரச்சனைகள் தீரும் அப்படிங்கிறத பர்ஃபெக்டாக ஆய்வு பண்ணி பார்த்துடலாம். சரியா நண்பர்களே? இப்போ இந்த பதிவில் வந்து இந்த லாட்ரி அதிர்ஷ்ட வாய்ப்புக்கு ஒரு ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது நம்ம சொல்கிறேன், கேட்டுக்கலாம். மகர ராசிக்கு ஆறு இலக்க எண்கள் அப்படிங்கிறது ரெண்டு எட்டு அஞ்சு ஆறு ஒன்று ஒம்பது இருநூற்றி எண்பத்தி அஞ்சு அறுநூற்றி பத்தொம்போது. இது மகர ராசிக்கு கரெக்டாக ராசியின் அடிப்படையிலையும் நட்சத்திரத்தின் அடிப்படையிலையும் கிரகத்தின் அடிப்படையிலும் நான் கொடுத்துருக்கிறேன். என் சௌகரியத்துக்கு நான் கொடுக்கல. கண்டிப்பாக இந்த எண்களுக்கும் உங்கள் ராசிக்கும் நெருங்கிய தொடர்பு உண்டு. அப்போ மூவ் பண்ணலாமான்னு கேட்டால் தாராளமாக இந்த எண்களை வச்சு மூவ் பண்ணலாம். சார் இது லைனாக மூவ் பண்ணிக்கலாமா அப்படின்னு சொல்லி ஒருத்தர் கேட்குறார். சார் நீங்கள் இரநூத்தி எண்பத்தஞ்சு அறுநூற்றி பத்தொம்போது கொடுத்துருக்கீங்க, லைனாக மூவ் பண்ணலாமா அப்படின்னு கேட்டால் லைனாகவும் மூவ் பண்ணலாம். ஆனால் லைனாக மூவ் பண்ணும்போது நமக்கு அது கிடைக்குமான்னு தெரியாது. இப்போ ஃபாரினிஸ்ட் வந்து விளையாடுறாங்க அப்படின்னு சொன்னால் ஆறு இலக்க எண்கள் போடுறாங்கன்னா அது வந்து அவங்க எப்படி வேணாலும் போட்டுக்கலாம். ஆனால் இங்கே வந்து எப்படின்னா நம்ம இப்போ கேரளத்தில் ஒரு லாட்ரி வாங்குறோம் அப்படின்னு சொன்னால் நம்பர் இருக்கும், சீட்டில் இருக்கும், பார்த்து தான் எடுக்க போகிறோம். அப்போ இதே மாதிரி லைனாக நம்பர் நமக்கு கிடைக்குமான்னு சொல்ல முடியாது. அப்போ இது எண்களை வந்து மாற்றி கூட அமைச்சு அமைச்சுக்கலாம். இப்போ ஒரு உதாரணத்துக்கு இரநூத்தி எண்பத்தஞ்சு அறுநூற்றி பத்தொம்போது இருக்குது, இதை மாற்றி அமைக்கணும். ஐம்பத்தி ஆறு இருபத்தி எட்டு தொண்ணூற்றி ஒன்று வச்சுக்கலாம். எப்படி வேணாலும் மாற்றி அமைச்சுக்கலாம். பூஜ்ஜியம் அப்படிங்கிறது பொதுவாக வரக்கூடியது, புரியுதுங்களா? ஒரு நான்கு இலக்க எண்களாக ஒருத்தர் பயன்படுத்துகிறாரு. இது எப்படி சார் பயன்படுத்துறது? டபுளாக வரலாமா? வரலாமே. ஐம்பத்தஞ்சு பத்தொம்போதுன்னு வரலாம், பூஜ்ஜியம் ஐநூற்றி பத்தொம்போதுன்னு வரலாம், பூஜ்ஜியம் நூற்றி ஐம்பத்தி ஒம்போதுன்னு வரலாம், பூஜ்ஜியம் இரநூத்தி எண்பத்தஞ்சுன்னு வரலாம், எண்பத்தஞ்சு எண்பத்தி ரெண்டுன்னு வரலாம். ஆக எப்படி மாற்றி அமைச்சாலும் மகர ராசி நண்பர்களுக்கு இந்த எண்கள் தான் பர்ஃபெக்டாக அதிகமாக வரக்கூடிய எண்கள். அப்போ இதை வச்சு நம்ம தாராளமாக மூவ் பண்ணலாம். புரியுதுங்களா? தொண்ணூத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு இருபத்தெட்டு தொண்ணூத்தஞ்சு நீங்கள் போட்டு பாருங்கள், ரிசல்ட்டை பார்த்தீங்கன்னா நிறைய அந்த நம்பர்கள் வந்திருக்கும். அப்போ ஏதாவது ஒரு சூழ்நிலை நம்ம வந்து பர்ஃபெக்டாக வாங்கிடலாம், ஏதாவது ஒரு பரிசு தொகை நம்ம வாங்கலாம். அப்போ இந்த எண்கள் கரெக்டாக வேலை செய்யும். விருப்பம் உள்ளவர்கள் பயன்படுத்துங்க, விருப்பம் இல்லாதவர்கள் தயவு செய்து விட்டுறலாம். சரிங்களா நண்பர்களே? மீண்டும் அந்த நம்பர் சொல்கிறேன், இருநூற்றி எண்பத்தஞ்சு அறுநூற்றி பத்தொம்போது. இந்த எண்களை வந்து கரெக்டாக பயன்படுத்தி பாருங்கள். இதில் நான் வந்து உங்களுடைய மகர ராசியின் அடிப்படையில், நட்சத்திரத்தின் அடிப்படையில், அந்த கிரகங்களுடைய அடிப்படையில் கரெக்டாக தான் பொதுவாக கணிச்சு கொடுத்துருக்குறேன். கண்டிப்பாக இதில் மூவ் பண்ணுங்கள், கண்டிப்பாக வெற்றி வாய்ப்பு அப்படிங்கிறது கிடைக்கும். மற்றபடி சுய ஜாதகத்தை பார்த்தா தெளிவாக லாட்ரி யோகம் இருக்குதா இல்லையா, அதிர்ஷ்ட வாய்ப்புகள் உண்டா இல்லையா, நடக்கிற தசை தசாபுத்திகள் நமக்கு என்ன பலனை கொடுக்கும் அப்படிங்கிறத தெரிஞ்சுக்கிட்டு நம்ம மூவ் பண்ணுறதா வேணாமா அப்படிங்கிறத நம்ம முடிவு பண்ணிக்கலாம். அப்படியே இல்லாட்டியும் கூட உங்களுடைய ஜாதக ரீதியாக உங்களுக்கு யோக நட்சத்திரம் கண்டிப்பாக இருக்கும், கர்ண நட்சத்திரமும் ஒரு நட்சத்திரம் இருக்கும். அந்த நட்சத்திரத்தில் செலக்ட் பண்ணி மாதத்தில் ரெண்டு நாள் விளையாண்டுக்கலாம். பாக்கி இருபத்தெட்டு நாள் உங்கள் வேலையை பார்த்துக்கிட்டே இருக்கலாம். பணம் பொருளை சேமிக்கலாம், பிரச்சனை தீர்க்கறதுக்கான வழிமுறைகளை பார்க்கலாம், உழைப்பதற்கான வழிமுறைகளை பார்க்கலாம். மற்றபடி வந்து தேவையில்லாமல் அதில் மூவ் பண்ணுறது அப்படிங்கிறது நமக்கு ஆகாத விஷயங்கள். புரியுதா நண்பர்களே? இந்த பதிவு பிடிச்சிருந்தால் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மற்றும் ஒரு நல்ல பதிவில் நான் உங்களை சந்திக்கின்றேன். நன்றி, வணக்கம்.